சென்னை சுங்கத்துறை இல்லத்தில் S C S T employees welfare association சார்பில் இந்திய அரசியல் சாசன தினம் கொண்டாடப்பட்டது. சென்னை ராஜாஜி சாலையில் உள்ள சுங்கத்துறை இல்லத்தில் Bharat Ratna doctor B R Ambedkar இயற்றிய அரசியல் சாசன சட்டத்தை இன்று இருபத்தாறு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலை பத்து மணி அளவில் சுங்கத்துறை S C S T employees welfare association சார்பில் துணைத் தலைவர் ஆதி லட்சுமணன், பொருளாளர் எம் எஸ் கார்த்திகேயன் ஆகியோர் தலைமையில் இந்திய அரசியல் சாசனம் தினம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சுங்கத்துறை சார்பில் துணை ஆணையர் என் மோகன், இணை ஆணையர் ஜி கே ராதாகிருஷ்ணன் மற்றும் ரமேஷ் பாபு முனிசாமி, இந்திரா, சசிரேகா, பிரேமா, மாசி, சங்கர், செந்தில்வேல், முருகன், புலிக்கண் கண்ணதாசன், மஞ்சுளா ஜெஸ் சந்த் உள்ளிட்ட அசோசியேஷன் முக்கிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டு சட்ட மாமேதை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து சட்ட மாமேதை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய தேசத்திற்கு மட்டும் சட்ட உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தந்த சட்டத்தை இன்று வரை அதனை பின்பற்றி வருகின்றனர். அனைத்து சமுதாயத்தினருக்கும் ஏற்கும் வகையில் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுமையாக உருவாக்க இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் மற்றும் பதினெட்டு நாட்கள் தேவைப்பட்டன. நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தாறு அன்று நடைமுறைக்கு வந்தது. இந்த சட்டத்தை இந்திய தேசத்தின் இறையாண்மைக்கு உட்பட்டு அனைத்து அரசியல் சாசனத்திற்கு உட்பட்டு இச்சட்டம் அமல்படுத்தப்பட்டது. மேலும் சட்ட மாமேதை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களை போற்றும் விதமாக இன்று இந்திய அரசியல் சாசன சட்ட நாள் கொண்டாடப்பட்டது.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். எட்டு மணி நேரம் உறக்கம் தந்த புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம். எட்டு திக்கும் ஒலிக்க செய்த.
அரசியல் சட்ட அமைப்பை உருவாக்கிய நமது அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கம். என்றும் அவர் காட்டிய வழியில் நாம் செல்வோம். நன்றி, வணக்கம்.
ஐந்தாவது ஆண்டு அரச அரசியல் அமைப்பு சட்டத்தை இயற்றி இன்று நாம் அனைவரும் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதனை இயற்றிய நமது அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தியுள்ளோம். இந்நாளில் நாம் அனைவரும் உறுதி பூண்டு அவர் வழியில் சிறப்பாக செயல்படுவோம் என்று உறுதியளிக்கின்றோம். நன்றி.
தினம் இன்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட தினமான நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்திய இந்திய அரசியலமைப்பு தினமாக சம்விதான் தாஸ் திவாஸ் அனுசரிக்கப்படுகிறது. இத்தினம் முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நவம்பர் இருபத்தாறாம் தேதி கடைபிடிக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் வரைவு குழுவின் தலைவராக செயல்பட்ட டாக்டர் பி ஆர் அம்பேத்கரை கௌரவிக்கும் விதமாகவும் நினைவுகூரும் விதமாகவும் மற்றும் இந்திய அரசமைப்புக்காக அயராது உழைத்த அனைவருக்கும் மரியாதை செய்யும் விதமாக இந்திய அரசால் அரசியல் சாசன தினம் துவக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. அரசியலமைப்பு சட்டம் குறித்த முக்கிய அம்சங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுமையாக உருவாக்க ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் மற்றும் பதினெட்டு நாட்கள் தேவைப்பட்டன. நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்று நடைமுறைக்கு வந்தது. இந்த நாளே குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவரான டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்தியாவுக்கு ஏற்றவாறு பிரிட்டன், அமெரிக்கா, அயர்லாந்து உட்பட சுமார் அறுபது உலக நாடுகளின் அரசியலமைப்பு அம்சங்கள் இதில் சேர்க்கப்பட்டுள்ளன. இது உலகிலேயே கையால் எழுதப்பட்ட மிக நீண்ட அரசியலமைப்பு சட்டமாகும். இது டச்சஸ் டச்சஸ் செய்யவில்லை. அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது அது முன்னூற்றி தொண்ணூத்தஞ்சு ஷரத்துகள் மற்றும் எட்டு அட்டவணைகளை கொண்டிருந்தது. தற்போது திருத்தங்களுக்கு பிறகு நானூற்றி நாற்பத்தெட்டு மேற்பட்ட ஷரத்துகளும் மற்றும் பன்னெண்டு அட்டவணைகளும் உள்ளன. இன்றைய அரசியலமைப்பு தினத்தின் கொண்டாட்டமாக நமது ஏசி மிஸ்டர் மோகன் மற்றும் ஜி கே ராதாகிருஷ்ணன், நமது தலைவர் கலைக்குமார் மற்றும் துணைத் தலைவர் ஆதி லக்ஷ்மணன், பி ரமேஷ் பாபு, அஹ், முனுசாமி, சங்கர், மாசி மற்றும் முருகன், நமது அனைத்து ந- சகோதரர்கள் சகோதரிகளுடன் நமது சகோதரிகள் மாலதி, அஹ், சசிரேகா, இந்திரா மற்றும் அனைவரும் கலந்து கொண்டு, பிரேமா, இவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த தினத்தை சிறப்பாக நடத்த ஒத்துழைப்பு நல்கினார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
Yeah.